திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருமாளிகை தேவநாயனார் அருளிச் செய்த கோவில் திருவிசைப்பா 9ஆம் திருமுறை, பண் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வேயே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனேயே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பேயே. இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருட்பிளம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கில் உள்ளொளி விளங்கும் தூயனர் சோதியுள் சோதியே. அடல் விடை பாகாகம்பல கூத்தாகயனொடு மாலறியாமையே. படர் ஒளி பரப்பி பரந்து நின்றாயே தொண்டனேன் பணியுமா பணியே. தற்பரம் பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவானாகா. நற்பெரும் பொருளாய் உரை கலந்துன்னை என்னுடை நாவினால் நவில்வான். அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன்னம்பல தரசேயே. கற்பமாய் உலகாய் அல்லையானாயே தொண்டனேன் கருதுமா கருதேயே. பெருமையில் சிறுமை பெண்ணொடு காணாயன் பிற பிற பருத்த பேரொளியே. கருமையின் வெளியே கயற்கணாளிமவான் மகள் உமை அவள்களை கண்ணேயே. அருமையின் மறை நான் கோலமிட்டரற்றும் அப்பனே அம்பல தமுதேயே. ஒருமையில் பல புக்கு உருவி நின்றாயே தொண்டனேன் உரைக்குமா உரையே. கோலமே மேலை வானவர் கோவே குணம் குறியிருந்ததோர் குணமேயே.
காலமே கங்கை நாயகா எங்கள் கால காலா காமநாசா காலமே அமுதுண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டு ஆடவல்லானே ஞாலமே தமியே நற்றவத்தாயை தொண்டனே நணுகுமா நணுகேயே. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண்ணுடையதோர் நெருப்பேயே. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீராகா. ஆரணி சடயம் அற்புத கூத்தா அம்பொல் செய்யம்பல தரசேயே. ஏரணி கொடியம் ஈசனே உல்லை தொண்டனே நிசையுமாரிசையே. தனதந்தன் தோளா சங்கரா சூள பாணியே தானுவே சிவனேயே. கனகனல் தூணே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பேயே. அனகனே குமர விநாயக சனக கம்பல தரசை சேகரனே. உணகலல் இணையல் நெஞ்சினுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரேயே. திரம்பிய பிறவி சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தனை திகையாமேயே. நிற பொன்னு பின்னும் நிறைந்த சேவடி கீழ் நிகழ்வித்த நிகரிலா மணியே. அறம்பல திறங்கண்டு அருந்தவர் கரசாயாளின் கீழிருந்த கம்பலவாகா. புறஞ்சமல் போத்தர் பொய்கள் கண்டாயை தொண்டனேன் புணருமா புணரேயே. தக்கண்ணல் தலையும் எச்சவன் தலையும் தாமரை நான் முகல் தலையோகோ. ஒக்கவிழ்ந்துருள உன் திருப்புருவம் நெறி தருளிய ஒரு திறனேயே. அக்கனி புலித்தோளாடை மேலாட காட பொல்லம்பல தாடோ. சொக்கனே எவர்க்கும் தொடர்வரியாயை தொண்டனேன் தொடருமா தொடரேயே.
மடங்கலாய் கனகல் மார்புகிண்டானுக்கு அருள் புரி வள்ளலே மருளாகா. இடம் கொள் முப்புரம் தவியவை திகை தேர் ஏறிய ஏறு சேவகனே. அடங்க வல்லரக்கன் அருள் திருவரை கீழ் அடர்த்த பொல்லம்பல தரசேயே. விடம் கொள் கண்டத்தும் விடங்கனே உன்னை தொண்டனேன் விரும்புமா விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமுமாட்டாதயன் திருமாலோடு மயங்கியே. முறை முறை முறையிட்டு ஓர்வரியாயை மூர்க்கனேன் மொழிந்த புன்மொழிகள். அரை கழல் அரண் சீரறிவில்லா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள். நிறைதரு கருணாலயமே உன்னை தொண்டனே நினையுமா நினையே. நிறைதரு கருணா நிலையமே உன்னை தொண்டனே நினையுமா நினையே. திருச்சிற்றம்பலம்.